Hi friends, welcome to our channel variety tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு சூனா ஸ்டோருக்கு சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்போ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கே தெரியும் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ்னு. மதுரையிலேயே யாரும் கொடுக்காத கலெக்ஷன்ஸ், அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ நம்ம வெரைட்டியில் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் அந்த யூடியூப்ல நிறைய ப்ரொமோஷன் வீடியோ கொடுத்தப்ப நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. நம்ம சேனலில் வந்து டெய்லி டெய்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஏன்னா நிறைய நியூ சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்கீங்க. டெய்லி ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். என்ன கலெக்ஷன்ஸ் அப்டேட்டாக இருக்கோ அது வீடியோ டெய்லி டெய்லி கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full tops collections தான். எல்லாருமே கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் சிங்கிள் சாரீ, சிங்கிள் டாப்ஸ் கூட கொரியர் புக் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இல்லையான்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அவைலபிளாக இருந்தால் நீங்கள் கூகுள் பே இல்லாட்டி ஃபோன்பே பண்ணி அட்ரஸ் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் புக் பண்ணிடுவோம். 2 டேஸில் உங்களுக்கு கிடைச்சிடும். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full Jaipur pattern அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். கலெக்ஷன்ஸ் வந்து யூனிக், அப்டேட். இனி கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full tops collections தான். அதுலேயும் ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு விசித்ரா மெட்டீரியல். மெட்டீரியல் பார்த்தா உங்களுக்கே தெரியும், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. லைனிங் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆரி ஒர்க் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. டிசைன்ஸ் தெரியுதா உங்களுக்கு? செமையாக இருக்கும் இந்த டிசைன்ஸ் எல்லாமே. ஆரி ஒர்க் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. ஸ்லீவுமே 3/4 வர்றப்ப இன்னும் ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். ஏ லைன் கட். இதோட ப்ரைஸ் பார்த்தி, இதில் ரெண்டு கலர், ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 650 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு. ஆரஞ்சுனா கலர்ஸ் நல்ல ஒரு பிரைட்டாக அப்பீலிங்காக இருக்குது, சூப்பர்பாக இருக்குது. அந்த எரிக்கிற கலர்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரிலாம் இல்லை. நல்ல ஒரு ஆரி ஒர்க் பேட்டர்ன் வந்து லைன்ஸில் வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. விசித்ரா material, 3/4 sleeve, A line cut வர்றப்ப இன்னும் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 ஒன்லி. அழகான ஒரு பாட்டில் கிரீன், நல்ல ஒரு விசித்ரா material, A line cut, V neck பேட்டர்ன்ல அந்த ஆரி ஒர்க் பேட்டர்ன் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. அந்த நெக் பேட்டர்ன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, ரொம்ப செமையா இருக்கு. 3/4 பேட்டர்ன் வித் லைனிங்கோட வருது. சைஸ் வந்து M to XXL. இதில் ரெண்டு கலர், ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650. இன்னொரு கலர் நல்ல ஒரு பீகாக் ப்ளூ.
இந்த peacock blue A line cut, நல்ல ஒரு லைனிங் பேட்டர்ன் வருது. மெட்டீரியலுமே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது, இரிட்டேட் பண்ணாத மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பர். We neck பேட்டர்னில் அந்த ஆரி ஒர்க் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 ஒன்லி. அழகான நல்ல ஒரு காலர் நெக் பேட்டர்ன். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்ல விசித்ராலேயும் சாஃப்ட் சில்க் காட்டன் மெட்டீரியலாக இருக்குது, செமையாக இருக்குது. அந்த த்ரெட் ஒர்க் வீவிங் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. சைட் ஸ்லிட் தான், பார்க்குறதுக்கே வியர் பண்ணுற ரொம்ப ஹை ரிச்சாக காமிக்கும். இதில் ரெண்டு கலர் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 550 தான். இன்னொரு கலர் வந்து நல்ல ஒரு பிங்க், நல்ல ஒரு ஹாட் பிங்க். இந்த பிங்க்கில் இந்த நெக் பேட்டர்ன் ரொம்ப செமையாக இருக்குது. வியர் பண்ணுறப்ப நல்ல ஒரு ஹை ரிச்சாக காமிக்கும். அதுலேயும் இந்த வெர்டிக்கல் லைன்ஸ் வர்றப்ப இன்னும் நம்ம நல்லா ஹைட்டாக தெரியும். மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 550 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஜுவல் நெக் பேட்டர்ன், ரொம்ப ரொம்ப ட்ரெண்டியாக போய்கிட்டு இருக்க பேட்டர்ன். இதில் வந்து ஒரு 2 டேஸ் பிஃபோர் வீடியோ போட்டதில் பயங்கர பயங்கர ஒரு டிமாண்டாக இருந்தது. இதில் ஏகப்பட்ட கலெக்ஷன் சேல் பண்ண பழையபடியே ரீஸ்டாக் ஆயிருக்குது. நிறைய பேருக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தோம், அவங்க எல்லாருமே புக் பண்ணிக்கோங்க. இதில் 4 கலர் இருக்குது, நாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 690. விசித்ரா மெட்டீரியல் வித் லைனிங்கோடய வருது. நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலர் காம்பினேஷன் எல்லாமே செம்ம. சைஸ் வந்து M to XXL. இந்த ஒரு இன்னைக்கு நம்ம வந்து ப்ளஸ் சைஸும் பார்க்க போகிறோம். ப்ளஸ் சைஸில் நிறைய பேர் அந்த jewel neck pattern, Ajrakh pattern, இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் கேட்டிருந்தீங்க. அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா வந்திருக்கு. ப்ளஸ் சைஸ்லேயும் பார்ப்போம். அந்த இது எல்லாமே நல்ல ஒரு பாட்டில் கிரீன், இந்த கலர்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. அழகான நல்ல ஒரு பீகாக் ப்ளூ, பீகாக் ப்ளூவில் நல்ல ஒரு ஜுவல் நெக் பேட்டர்ன் வர்றப்ப கேட்கவா வேணும், ரொம்ப ரொம்ப செம. இதில் 4 கலர் நாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 690 தான். அழகான நல்ல ஒரு ஒயின் கலர். மெட்டீரியல் இரிட்டேட் பண்ணது ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத். இதோட ப்ரைஸ் 690 ஒன்லி. பயங்கரமான ஒரு ட்ரெண்டியாக போய்கிட்டு இருக்கு சிமிச்சோ மெட்டீரியல். இந்த மெட்டீரியல் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இந்த மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது, உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு. அதை வியர் பண்ணுறப்ப இரிட்டேட் பண்ணவோ அந்த மாதிரியான மெட்டீரியல் கிடையாது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதை விட பஃபியாக இல்லை, நல்ல ஒரு படிஞ்சு வருது அந்த மாதிரியான மெட்டீரியல் தான். நல்ல ஒரு பிங்க்கு, பிங்க்குனா அந்த லாவெண்டரும் பிங்க்கும் மிக்ஸ் ஆகி வரும் இல்லையா, அந்த கலர் இது. இதில் ரெண்டு கலர் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 690 தான். இன்னொரு கலர் வந்து நல்ல ஒரு கிரே. இந்த கிரேல வந்து நல்லா இந்த பேட்டர்ன் வந்து ரொம்ப வியர் பண்ணுறது சூப்பர்பாக இருக்குது. அந்த மெட்டீரியல் வந்து இரிட்டேட் பண்ணுமோ அப்படின்லாம் நினச்சேன். ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 690. சைஸ் வந்து M to XXL. நான் வியர் பண்ணியிருக்கிற அதே ஆலியா கட். ஆலியா கட்டில் நல்ல ஒரு ஜுவல் நெக் பேட்டர்ன் மாதிரி அந்த ஆரி ஒர்க் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்ல ஒரு ஒயின் கலர். இதில் மொத்தம் ரெண்டு கலர் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 790. நான் வியர் பண்ணியிருக்கிற அதே சேம் பிளாக். பிளாக்ல வந்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்டாக இருக்கிறப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 790 ஒன்லி. அழகான நல்ல ஒரு நேவி ப்ளூ, நல்ல ஒரு சாஃப்ட் நெட் காட்டன் வித் லைனிங்கோடைய வருது. அதுலேயும் நல்ல இந்த ஷால் பேட்டர்ன் வரப்ப இன்னும் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. எம்ப்ராய்டரி வரப்ப இன்னும் செம. இதில் ரெண்டு கலர் ரெண்டுமே ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 690 ஒன்லி. அழகான நல்ல ஒரு க்ரீன், நல்ல ஒரு பாசிப்பருப்பு க்ரீன் நெட் பேட்டர்னில் ஷால் வந்து நெட்டட் ஷால் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. வித் லைனிங் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வரப்ப இன்னும் செம. இதுவுமே சைஸ் M to XXL. இதோட ப்ரைஸ் 690 ஒன்லி. அழகான navy blue A line cut. A line கட்லேயும் இந்த ஃபிளிட்ஸ் வந்து இந்த ஃப்ரண்ட்ல வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. பார்க்குறதுக்கே ஹை ஃபேன்சியாக இருக்குது. மதுரையில் இது வரைக்கும் யாரும் கொடுக்காத கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்பில் கொடுத்துட்ருக்கோம். இதில் ரெண்டு கலர் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப super. Material heavy georgette with lining. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 690. இது நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. பழையபடி இது ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதில் நல்ல ஒரு இன்னொரு கலர், அழகான நல்ல ஒரு பாட்டில் க்ரீன். இந்த பாட்டில் க்ரீன், ப்ளூ, இந்த ரெண்டு கலருமே ரொம்ப ரொம்ப அப்பீலிங்கான கலர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 691. நம்ம எல்லாருமே இந்த கலெக்ஷன்ஸ் ஆவலோட எதிர்பார்த்தோம். ப்ளஸ் சைஸு, ப்ளஸ் சைஸில் இந்த மாதிரி டிசைன்லாம் வராதான்னு 2 டேஸ் பிஃபோர் எல்லாருமே கேட்டிருந்தீங்க. இந்த சைஸ் வந்து 46, 48, 50, 5XL வரைக்கும் இருக்குது இந்த சைஸு. நல்ல ஒரு பீகாக் ப்ளூ மெரூன் அஜ்ரக் பிரிண்ட்ல அந்த பீட் ஒர்க் வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதெல்லாம் வியர் பண்ண நல்ல ஒரு ஹை ரிச்சாக ஹை ஃபேன்சியாக காமிக்கும். இதுலேயே கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 690 தான். நல்ல ஒரு மெரூன், மெரூனில் அந்த அஜ்ரக் வந்து பிளாக் காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப செம. அதுலேயும் அந்த பீட் ஒர்க் வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 690. நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலர் கேட்கவா வேணும், ரொம்ப ரொம்ப சூப்பர். அதுலேயும் இந்த மெரூன் காம்பினேஷன் வர்றப்ப இன்னும் ரொம்ப செமையாக இருக்குது. இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் யூனிக்கான பேட்டர்ன், எல்லாருமே இந்த கலெக்ஷன்ஸ்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 690 ஒன்லி. அழகான நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், நல்ல ஒரு பிளாக்ல எல்லாருமே கேட்டோம் ஜுவல் நெக் பேட்டர்ன் வந்து ப்ளஸ் சைஸில் இல்லையா இல்லையான்னு. நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு கொண்டாட்டம் தான். ஏன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் ரேராக தான் கிடைக்குது. இந்த சைஸில் வந்து ரேராக தான் கிடைக்குது. அதுலேயும் இந்த சைஸில் நமக்கு இந்த டிசைனில் கிடைக்கிறது நல்ல ஒரு சான்ஸ் தான். அந்த ஜுவல் நெக் பேட்டர்ன் மாதிரி அந்த ஆரி ஒர்க் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 690. இதில் ரெண்டு கலர் இருக்குது, ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். நமக்கு நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலர்ஸ் பயங்கர அப்பீலிங்காக இருக்குல்ல. நல்ல ஒரு ஹெவி ஜார்ஜெட் மெட்டீரியலில் வித் லைனிங்கோட இந்த ஆரி ஒர்க் பேட்டர்ன் வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. சைஸ் வந்து 50 சைஸ் வரைக்கும் இருக்குது, 5XL வரைக்கும் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 690 ஒன்லி.
அழகான நல்ல ஒரு விசித்ரா மெட்டீரியல். இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full plus size தான். நல்ல ஒரு விசித்ரா ஒயின் கலர், அதில் வந்து நல்ல ஒரு அந்த எம்ப்ராய்டரி, அந்த சீக்வன்ஸ் ஒர்க், அந்த ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. அந்த எம்ப்ராய்டரி த்ரெட் ஒர்க்கே செமையாக இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இதுலேயும் மூணு கலர், மூணுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தான், 590. நல்ல ஒரு பீகாக் ப்ளூ. சைஸ் வந்து 46 டு 50 வரைக்கும் இது அவைலபிளாக இருக்குது. ஏன்னா ப்ளஸ் சைஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி டிசைன்ஸ் வராதா வராதான்னு நம்ம எல்லாருமே ஏங்கிட்டு தான் இருந்தோம். அந்த கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்புக்கு வெரைட்டிக்கு வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 590. நல்ல ஒரு பாட்டில் க்ரீன். அந்த பாட்டில் க்ரீனில் விசித்ரா மெட்டீரியல் வித் லைனிங்கோடய வருது. இதோட ப்ரைஸ் 590 ஒன்லி. நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன், காந்தா வீவிங் காட்டன். அதில் வந்து நல்ல ஒரு ஒயின் கலரில் ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து பீட் ஒர்க் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். சைஸ் பார்த்தீங்கன்னா 3XL, 4XL, 5XL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு அம்பர்லா கட் பேட்டர்ன். சைஸ் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 790 ஒன்லி. அழகான ஒரு லாவெண்டர் ப்ளூ. அதில் அந்த பீட் ஒர்க் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஆரி ஒர்க் பேட்டர்ன். சைஸ் பார்த்தீங்கன்னா 3XL, 4XL, 5XL வரைக்கும் இருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த ஒயின் கலர் வந்து அம்பர்லா கட் பேட்டர்ன். இது வந்து சைட் ஸ்லிட். இதோட ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப ரீசனபிள். இதோட ப்ரைஸ் வந்து நல்ல காட்டன், பியூர் காட்டன். காட்டன் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. வித் லைனிங்கோட வருது. இதோட ப்ரைஸ் 750 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் கலம்கரி காட்டன். நல்ல ஒரு பிரிண்ட் வந்து அஜ்ரக் பிரிண்ட் வந்து பீட் ஒர்க் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இது வந்து நல்ல ஒரு <clears throat> with லைனிங்கோடய வருது. காட்டன்னாலும் நல்ல ஒரு லைனிங்கோட கொடுத்துருக்கப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. அந்த அஜ்ரக் பிரிண்ட் வந்து அதில் பீட் ஒர்க் வர்றப்ப கேட்கவே வேணாம், ரொம்ப ரொம்ப செம. இதுலேயும் சைஸ் 3XL, 4XL, 5XL. இதோட ப்ரைஸ் 790 ஒன்லி. நல்ல ஒரு மெரூன் வித் ப்ளூ காம்பினேஷன் செம. இதில் ரெண்டு கலர், ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு அஜ்ரக் பிரிண்ட்ல அந்த பீட் ஒர்க் வர்றப்ப ரொம்ப ரொம்ப செமையா இருக்கு. வித் லைனிங்கோடய வருது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 790 only. Soft synthetic material. நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைன். ஏ லைன் கட்டில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய கஸ்டமர் வந்து 3XL, 5XL, 4XL எல்லாம் ஆலியா கட்லையா, ஆலியா கட்லையான்னு நிறைய பேர் கேட்டிருந்தோம். அந்த ஆலியா கட் நல்ல ஒரு ப்ளஸ் சைஸில் வந்துருச்சு. நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட் டொமேட்டோ பிங்க், இந்த காம்பினேஷனில் அந்த ஆலியா கட். அந்த ஆலியா கட் மேவும் நீட்டாக அந்த ஆரி ஒர்க் பண்ணியிருக்கிறப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதுலேயே ரெண்டு கலர், ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 690 ஒன்லி. நல்ல ஒரு எல்லோ, அந்த ஹாஃப் ஒயிட் வித் எல்லோ, இந்த காம்பினேஷன் செம்ம. ஆலியா கட்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கே ஒரு இதாலாம் இருக்காது. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 690 ஒன்லி.
அழகான நல்ல ஒரு ஒயின் கலர்லேயும் லைட் ஒயின் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர்ஸ் இது வரைக்கும் வராத கலர் மாதிரி, டாப்ஸ்லேயே வராத கலர், ரொம்ப அழகாக இருக்குது. அந்த ஆரி ஒர்க் பார்த்தீங்களா, செமையாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நல்ல ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணலாம், அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து சைஸ் வந்து M to XXL. இதோட ப்ரைஸ் வந்து 650 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆலியா கட், ஆலியா கட், ஆலியா கட்னு நல்ல ப்ளஸ் சைஸ் உள்ளவங்க எல்லாருமே கேட்டுட்டு இருந்தோம். அதுலேயும் நல்ல ஒரு கோல்டன் எல்லோ பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. 3XL, 4XL, 5XL வரைக்கும் இந்த சைஸ் அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு ஸ்லீவ்லேயுமேவும் அந்த ஒர்க் பேட்டர்ன் வந்து ஆலியா கட்லேயும் வர்றப்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதில் மொத்தம் மூணு மூணு நாலு கலர், நாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ரைஸுமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள். இது வந்து A line cut, back side இந்த மாதிரி வரும். ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி வர்றப்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 690. இதில் மொத்தம் நாலு கலர்ஸ், நாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். அழகான நல்ல ஒரு சோயாபீன்ஸ் பிங்க் கலர் செமையாக இருக்குல்ல. அந்த ஸ்லீவில் அந்த மாதிரி பேட்டர்ன் வந்து வித் லைனிங்கோட வர்றப்ப ரொம்ப ரொம்ப செம. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 690 தான். நல்ல ஒரு அந்த பேஸ்டல் க்ரீன்லேயே ஒரு டார்க்கான ஒரு பேஸ்டல் க்ரீனாக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி கலர். கலர் இதுவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்க்காத கலர், ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ்மே 690 தான். அழகான நல்ல ஒரு ஆப்பிள் க்ரீன் கலர் செம. எல்லா கலர்ஸுமே ரொம்ப ரொம்ப அப்பீலிங் அண்ட் சூப்பர்பாக இருக்குது. மெட்டீரியல் விசித்ரா மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 690 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ்மேவும் ப்ளஸ் சைஸில் இதுவரை வராத கலெக்ஷன்ஸ், ஆலியா கட் பேட்டர்ன், நல்ல ஒரு அஜ்ரக் பேட்டர்ன், மல்மல் சாஃப்ட், எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக, யூனிக்காக, அப்டேட்டாக, ட்ரெண்டியாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை தான் கொடுத்துருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.